சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், உன்னில் உண்டு சொர்க்கம்.
அம்மா,
ராஜா,
எப்படிம்மா இருக்க?
நீ எப்படிடா இருக்க?
நல்லா இருக்கம்மா.
இழைச்சு போயிட்டடா.
இல்லம்மா, நான் அப்படியே தான் இருக்கேன்.
இவ்ளோ பெரிய வீட்டுல நீ தனியாவா இருக்க?
இல்லம்மா, தமிழ்குமரன் வெளியே போயிருக்காரு. அம்மா, நீங்க வர்றதுக்கு மாப்பிள்ளை ஏதாவது சொன்னாரா?
நீ என்ன வர சொல்லி ஆள் அனுப்புனத மாப்பிள்ளை கிட்ட சொன்ன. அவர் ஒன்னும் சொல்லல, பெருந்தன்மையோட சரின்னு சொன்னாரு.
அத்தை, என்னத்த பேகும் கையுமா புறப்பட்டீங்க?
இல்ல மாப்பிள, ராஜா ஜாமீன்ல வெளியே வந்துட்டானா? தமிழ்குமர சார் வீட்டுல தான் தங்கியிருக்கானா? என்ன அங்க வர சொல்லி ஆள் அமைச்சிருந்தான்.
என்னத்த இது, இவ்வளோ பெரிய வீட்டை விட்டுட்டு வெளில எங்கேயோ தங்க போறேன்றீங்க? மச்சானே வர சொல்லுங்க, எல்லாரும் இங்கேயே தங்கிக்கலாம்.
இல்ல மாப்பிள, நீங்க உங்க தங்கச்சி கவிதாவோட சேர்ந்துட்டீங்கன்ற கோவத்துல அவன் இருக்கான். அது அவனுக்கு சுத்தமா பிடிக்கல. அதனால இங்க வரமாட்டான்.
என் தங்கச்சியை குத்துனாருன்னு நியாயமா நான் தான் அவர் மேலே கோவப்படணும். பாவம், அவரும் இத்தனை நாள் ஜெயிலில் இருந்து இப்போ தான் வெளியில் வந்திருக்காரு. நீங்கள் அவர் கூட போய் தங்குறது தான் நியாயம். நீங்கள் அங்கே போகிறதால நான் உங்களை தப்பாக நினைக்க மாட்டேன். போயிட்டு வாங்க அத்தை.
வர மாப்பிள. ராஜா, நான் சொல்றது கொஞ்சம் பொறுமையா கேளு. இது வரைக்கும் நடந்ததெல்லாம் நடந்து போச்சு. இனிமேலாவது உனக்கு குடும்பம்னு ஒண்ணு இருக்கிறத மனசுல வச்சுட்டு கொஞ்சம் பொறுப்பா நடந்துக்கப்பா.
என்னம்மா பேசுற? அந்த கவிதா என்ன வேணாலும் பண்ணுவா, அதை பார்த்துட்டு என்ன சும்மா இருக்க சொல்றியா? நான் ஜாமீன்ல வெளியில வந்ததே அந்த கவிதாவை சாகடிக்கிறதுக்காகத்தான்.
டேய், ஏன்டா இப்படி பண்ற? அவ எப்படியாவது போயிட்டு போறா. அவளை தண்டிக்கிறதுக்கு ஆண்டவன் இருக்கான், அவன் பாத்துப்பான். நமக்கு எதுக்கு இதெல்லாம்?
இல்லம்மா, நீ நினைக்கிற மாதிரி நேரடியாக கடவுள் வந்து எதையும் பண்ண மாட்டார். என்ன மாதிரி மனுஷ ரூபத்துல வந்துதான் தண்டிப்பார்.
அப்போ மறுபடியும் நீ எங்களெல்லாம் விட்டு போறியா?
நான் இல்லாட்டி என்னம்மா, காஞ்சனா இருக்கல்ல, அது உங்க எல்லாரையும் நல்லபடியா பாத்துக்கும்.
காஞ்சனா நல்லா இருக்கணும்னா அந்த கவிதா உயிரோடு இருக்க கூடாது. அவ ஒளிஞ்சே ஆகணும்.
டேய், நீ ஜெயிலுக்கு போயிட்டு வந்த பிறகாவது திருந்திருப்பேன்னு நினைச்சேன். இப்படி கொலை வெறி பிடிச்சாலே ரேடா, நான் என்ன பண்ணுவேன்?
ஆமாமா, நான் கொலவெறி முடிச்சு தான் தெரியுறேன். பொழைச்சு வந்த பிறகாவது அவ திருந்திருந்தானா நான் ஜெயிலிருந்து வந்த பிறகு திருந்திருப்பேன். ஆனா அவ இன்னும் அடங்கலையே. அவ உயிரோடு இருக்க வரைக்கும் அடங்க மாட்டாமா? அவளை அடக்கம் பண்ணா தான் சரி வரும்.
ஐயோ.
அழாதடா செல்லம், அழாத. ஐயோ, நான் என்ன பண்ணுவேன்? அழாதம்மா. ஐயோ, என்னன்னு தெரியலையே, ஏன் இப்படி அழற? அழாத, அழாதம்மா.
என்னாச்சு? ஏன் குழந்தை அழுது?
என்னன்னு தெரியலம்மா, குழந்தை ரொம்ப நேரமா அழுதுட்டு இருக்கா.
ஐயோ
லேசா ஜுரம் கூட அடிக்குது.
என்னடா செல்லம்?
வயிறு எதுவும் வலிக்குதா என்னன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்ச கை வைத்தியம் எல்லாம் செஞ்சு பார்த்துட்டேன்.
அச்சோ
ஏமா, இந்த மாதிரி குழந்தை அழறப்போ எனக்கு உடனே செல்லுக்கு ஃபோன் பண்ண வேண்டியது? நாங்க வர்ற வரைக்கும் குழந்தை அழ விட்டுட்டு இருப்பீங்களா?
ஐயோ, இப்ப அது எதுக்கு? முதல்ல டாக்டர் கரண் ஃபோன் பண்ணுங்க, ஹாஸ்பிட்டலுக்கு போலாம். அச்சோ அழாதடா செல்லம். அச்சோ சரிடா செல்லம், அழாதடா. அம்மா வந்துட்டேன்ல. சுமங்கலி அம்மா உன்னை அடிச்சிட்டாங்களா? So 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 அழாதடா.
Okay doctor. Okay.
என்னங்க டாக்டர் இருக்காரா?
இருக்காரு. இப்போ குழந்தைங்களுக்கு எங்க பார்த்தாலும் மூளைக்காய்ச்சலா இருக்கான், உடனே கூட்டிட்டு வர சொன்னாரு.
ஐயோ
வா மீனா.
அம்மா,
நாங்க ஹாஸ்பிட்டல்ல இருந்து வரதுக்கு லேட் ஆகும். அது வரைக்கும் நீங்க இங்க இருக்க வேணாம், நீங்க வீட்டுக்கு கிளம்புங்க.
அம்மா, நானும் ஹாஸ்பிட்டலுக்கு வரேம்மா.
நீ எதுக்குமா, நீ வீட்டை பாத்துக்க, நாங்க போயிட்டு வர்றோம்.
இல்லையா, மூளை காய்ச்சல் அது இதுன்னு சொல்றீங்க. வீட்டுக்கு போனாலும் என்னால நிம்மதியா இருக்க முடியாது. அம்மா, நானும் உங்க கூட வரேம்மா.
இல்லம்மா, வீணா உங்களுக்கு எதுக்கு சிரமம், நேரத்தோட வீட்டுக்கு போங்க.
டிரைவர் வண்டி நிறுத்துங்க. சுமங்கலி பாவங்க, நம்ம குழந்தைக்கு ஒண்ணுன்னா அவங்க எவ்வளவு வருத்தப்படுறாங்க. அவங்களும் நம்ம கூட வந்துட்டு போட்டுமே. ஓ ஓ ஓ
அப்புறம் உன் இஷ்டம். டிரைவர் வண்டியை ரிவர்ஸ் பண்ணுப்பா.
சுமங்கலி நீங்களும் வாங்க ஹாஸ்பிட்டலுக்கு.
அம்மா, சரிம்மா.
எங்கே பார்த்தாலும் பிரெயின் ஃபீவராக இருக்குது சார். அதனால் குழந்தைய நீங்கள் இப்போவே அட்மிட் பண்ணிடுங்க. ட்ரீட்மெண்ட் நாங்கள் இப்போவே ஆரம்பிச்சிடுறோம். சில மெடிசன்ஸ் நான் இப்போ எழுதி தரேன், அதையும் நீங்கள் வாங்கி கொண்டு வந்து கொடுங்க. நாளைக்கு என்னென்னு பார்த்துட்டு அப்புறமா நீங்கள் குழந்தைய அழைச்சிட்டு போகலாம். நர்ஸ், இவங்களை பேபி வார்டுக்கு கூட்டிகிட்டு போங்க.
Okay doctor.
குழந்தை கூட யாராவது ஒருத்தர் இருந்தால் போதும்.
என் ஒய்ஃப் கூட நர்ஸாக இருந்தவங்க தான் டாக்டர், அவங்க இங்கே இருப்பாங்க.
Okay, well and good.
எங்க கொஞ்சம் இருங்க, குழந்தைய என்கிட்ட கொடுங்க.
ஏம்மா?
நான் குழந்தை இங்கேருந்து பாத்துக்கிறேன், நீங்க வீட்டுக்கு போங்க. எங்களுக்காக பாவம் நீங்க ஏன் கஷ்டப்படணும், கொடுங்க.
இல்லம்மா, குழந்தைய பாத்துக்கிறதுல எனக்கு ஒன்றும் கஷ்டம் இல்லை. வீட்டுக்கு போனாலும் நிம்மதி இருக்காது. டாக்டர் கிட்ட வந்து குழந்தைக்கு என்னன்னு தெரிஞ்சுக்கலான்னு நினைச்சேன். அவர் ராத்திரி முழுக்க மருந்து கொடுக்கணும்னு சொல்லியிருக்காரு. குழந்தைக்கு என்னன்னு தெரியற வரைக்கும் என்னால நிம்மதியா தூங்க முடியாதுமா. நானே இங்கிருந்து குழந்தைய பாத்துக்கிறேம்மா. வேண்டான்னு சொல்லிடாதீங்க ஐயா.
வா மீனா, அவங்க இருந்து பார்த்துக்கிட்டோம், நம்ம வீட்டுக்கு போகலாம் வா.
அது எப்படிங்க?
அதான் அவங்க இருந்து பார்த்துக்கிறேன்னு சொல்கிறாங்க இல்லையா, அப்புறம் நீ வேற எதுக்கு இருக்கணும்? டாக்டரு யாராவது ஒருத்தர் இருந்தால் போதும்னு சொன்னார் இல்லையா? வா, காலையில் வந்து பார்த்துக்கலாம். நீ இருந்து பார்த்துக்கோமா, அப்பப்போ ஃபோன் பண்ணுமா. டாக்டர் எழுதி கொடுத்துருக்கிற மருந்து மாத்திரைலாம் வாங்கி கொடுத்துட்டு போகிறேன். அதை அவர் சொன்ன மாதிரி ஒரு மணி நேரத்துக்கு ஒரு முறை மறக்காமல் கொடுமா.
ம்,
குழந்தைய ஜாக்கிரதையாக பார்த்துக்கோ. வா மீனா.
சரி, குழந்தைய பத்திரமா ரூமுக்கு கூட்டிட்டு போங்க, நான் கிளம்புறேன்.
சரிம்மா.
வரேன்டா செல்லம்.
வாங்கம்மா.
எங்க யாரையுமே காணோம்.
வாங்க.
என்னையா, என்ன எதுக்கு அவசர அவசரமா வர சொன்ன?
உங்ககிட்ட முன்னாலே சொல்லியிருந்தேன், என்ற சகோதரிக்கு கல்யாணம், அதோடு ஊருக்கு போனோம்.
ஆஹா, போயிட்டு எத்தனை நாள்ல வருவ?
ஒரு 10-15 நாள் ஆயிடும்.
15 நாளா? அது வரைக்கும் அபிராமிய யாரையா பாத்துப்பாங்க? நீதானே எனக்கு நம்பிக்கையான ஆளு.
அதுக்காக தான் இந்த அம்மாவை ஏற்பாடு பண்ணியிருக்கேன். நான் வெறுந்தவரை இந்த அம்மா பார்த்துப்பாங்க.
வணக்கம்மா.
வணக்கம்.
இதுக்கு முன்னாடி எங்க வேலை பார்த்துட்டு இருந்தீங்க?
25 வருஷமா ஏர்வாடியில மனநிலை பாதிக்கப்பட்டவங்களை பார்த்துட்டு இருந்தேம்மா.
ஓஹோ, அப்ப ஏர்வாடியில இருந்து இங்க எப்படி வந்தீங்க?
அது வந்து என் மகளுக்கு பிரசவம், அதுக்காக தான் வந்தேன். பிரசவம் நல்லபடியா முடிஞ்சிடுச்சு. என் மருமகன் வச்சிருக்கிற டீ கடைக்கு இவர் அடிக்கடி வருவாரு. இந்த மாதிரி ஒரு ஆள் தேவைன்னு சொன்னாரு. என் மருமகன் என்கிட்ட இதை சொன்ன உடனே சரி சும்மா இருக்கிற நேரத்துல இந்த வேலையை பார்ப்போமேன்னு வந்தேம்மா.
உன் கதையை விடுமா, எனக்கு அபிராமிய ஒழுங்கா பாத்துக்கணும், அதான் முக்கியம். ம், அவளுக்கு கொடுக்க வேண்டிய குளிகைய வேளா வேலைக்கு மறக்காம கொடுக்கணும்.
நல்லா பாத்துக்கிறேம்மா. ஆ சரிம்மா.
ஏன்பா அத பத்தி எல்லாம் சொல்லிட்டியா?
சொல்ல வேண்டிய வரைக்கும் எல்லாம் சொல்லியிருக்கம்மா.
ஆ குளிகை இன்னும் என் கையில கொடுக்கலையே.
என்னப்பா நீ? ச்சே.
இந்தாம்மா.
ஆமா, அபிராமி கண்டிஷன் இப்ப எப்படி இருக்கு? ஏதாவது இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுதா?
ஆ, போக போக தெரியும்.
ஆ சரி, வாங்க பாப்போம்.
வருவோமே, போ.
ம், பரவாயில்ல, நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுது. கதவை தர பாப்போம்.
அபிராமி.
யார் இந்த கேள்வி? யாரு நீ?
அதெல்லாம் இல்லம்மா, நான் உன்னை பார்க்கலாம் தான் வந்தேன்.
யாரு? என்ன கொல்ல வந்தியா?
ஒன்றும் இல்லை, நான் ஒன்றும் பண்ண மாட்டேன்.
கொல்ல போற, கொன்னுடு உன்னை, கொன்னுடுவேன்.
அபிராமி, சொன்னா கேளு. அபிராமி, என்ன நீ எல்லாரையும் போட்டு அடிப்பியா உன்ன?
அடிக்காதீங்கம்மா, அது நம்மள மாதிரி இல்ல, மனநிலை பாதிக்கப்பட்டிருக்கு, அதனாலதான் இப்படியெல்லாம் நடந்துக்குது. அடிச்சா அதுக்கு வலிக்குதான் செய்யும். எதுக்கு அடிக்கிறோன்னு புரியாது. புரிஞ்சா இப்படியெல்லாம் செய்யுமா? நான் பாத்துக்கிறேன், நீங்க விட்டுருங்க. மனநல பாதிக்கப்பட்டவங்களை பாத்துக்கிறது மதம் பிடிச்ச யானையை பழக்கப்படுத்துற மாதிரி. உங்களுக்கு இதெல்லாம் சரிப்பட்டு வராது. நான் பாத்துக்கிறேன்.
எப்படியோ நீ அவ கூட மல்லுக்கு நில்லு, ஆனா குளிகையை குடுக்கறத மட்டும் மறந்துடாத.
கண்டிப்பா கொடுக்கறேம்மா, நீங்க கவலைப்படாத போங்க.
ம் சரி வாமணி போலாம், பாச கொடு.
என்ன, எதுக்கு வந்தீங்க?
ஸ்வாதியை பார்க்கலான்னு.
சுவாதி வாங்க மணி.
எங்கடி?
வாங்க, வெளியில உட்காரலாம்.
டாடி.
ஸ்வாதி கண்ணு நல்லா இருக்கியாம்மா?
நான் நல்லா இருக்கேன் டாடி, உட்காருங்க.
என்னடி இது? நோக்கு அவர் பண்ண துரோகத்தை என்னாலே பொறுத்துக்க முடியல. இதுல அவர் குழந்தைய பார்க்கணும்னு வந்து நிக்கிறார், நீ பார்க்கட்டும்னு விடுற.
பெரியவங்களுக்குள்ள நடக்கிற சண்டை குழந்தைங்களுக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இங்க அப்படியா இருக்கு? எல்லா இழவும் குழந்தை முன்னாடி தானே நடக்குது. ஏற்கனவே அவ அம்மாவும் அப்பாவும் சேர்ந்து இருப்பாங்களா இல்ல பிரிஞ்சிருப்பாங்களாங்கிற குழப்பத்துல இருக்கா. இந்த நேரத்துல நீ பாக்காத போகாத வராதனா அவ மனசு ரொம்ப பாதிக்காது. விடுங்க,
நல்லா படிக்கிறியாமா?
ஆ, நீங்க எப்படி இருக்கீங்க?
ஆ, நல்லா இருக்கம்மா. இந்த பார் சாக்லேட்,
பாத்துட்டு போய் தொலைட்டோம். உட்காருங்க, உட்காருங்களே மண்ணி. நீங்க வேற என் உயிரை எடுத்துட்டு இருப்பீங்க.
உனக்கு பிடிச்ச பொம்மை பாத்தியா?
ஓ, thank you.
இதெல்லாம் உனக்காக தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்தா இந்த சாக்லேட் சாப்பிடு. குட்.
நீங்க சாப்பிடுங்க ப்ளீஸ்.
எனக்கு வேணாமா சொன்ன.
ஏம்மா வெளியில உட்காந்துறீங்க?
ப்ளீஸ் பா, சாப்பிடுங்க.
ஐயோ, நீ தான் சாப்பிடணும், உனக்காக தான் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
உள்ள யாரோ பேசிட்டு இருக்காங்க, யாருமா?
சுவாதியோட அப்பா வந்திருக்கார்.
அந்த ஆள் எதுக்கு இங்க வந்தா? ஏமா அவனை உள்ள விட்ட?
அண்ணே அண்ணே இங்க பாரு.
காஞ்சனா
டேய், இங்க எதுக்குடா வந்த? எந்த போடா வெளியே.
நான் எதுக்கு வெளியில போனோம்?
எதுக்கு போகணுமா? ஏயா, உனக்கு வெக்கமான சூடு சொரணை ஏதாவது இருக்காயா? அந்த நாதாரி என் தங்கச்சிக்கு எத்தனை கொடுமைகள் பண்ணா அதெல்லாம் உனக்கு தெரியுமா இல்லையா? தெரிஞ்சு அவ பின்னாடி போய் உட்காந்துருக்க.
என்ன இவரு?
இரு, மச்சான மாப்பிள்ளை ஏதோ பேசிட்டு இருக்கா, நீ எதுக்கு நடுப்புற? இங்கே இரு.
இல்ல ஏதாவது பிரச்சனை?
அதெல்லாம் ஒண்ணு ஆகாது, இங்கே இரு.
நன்றி கெட்ட நாயே, போடா வெளியே.
ஏய், இது என் பொண்டாட்டியோட வீடு, இவன் என்னோட குழந்தை. இவங்கள பார்க்க வர்றதுக்கு நான் யாரை கேட்கணும்?
டேய், எனக்கு வாயில் ஏதாவது வந்துட போகுது. உனக்கு பொண்டாட்டி போல இருக்கிறதால ஞாபகத்துல இருக்கா? அப்புறம் எதுக்கு அவளை புடிச்சிட்டு போனேன்? உங்ககிட்ட என்னடா பேச்சு, போட வெளியே.
ஏய், அதை சொல்றதுக்கு நீ யாரு? என் பொண்டாட்டி சொல்லிட்டோம், நான் வெளில போறேன்.
டேய், அவ உனக்கு பொண்டாட்டி ஆகிறதுக்கு முன்னாடி எனக்கு தங்கச்சிடா, நீ நடுவுல வந்தவன்.
ஆமாமா, நாங்க நடுவுல வந்தவங்க. இவர் மட்டும் இவர் தங்கச்சியை முதல்ல இருந்து கட்டி காத்தாரு. உன் தங்கச்சியை நீ கல்யாணம் பண்ணி கொடுத்தியா இல்ல வளகாப்பு நடத்தினியா? ஏன் இந்த குழந்தைக்கு பேர் சூட்டு விழா நடத்தினியா? இப்ப என்னமோ வந்து தங்கச்சி தங்கச்சின்னு உருவுற. ஏய், நீ உன் தங்கச்சி எப்படி எல்லாம் நடத்துனேன்னு எனக்கு நல்லா தெரியும்.
டேய், அது எங்க குடும்ப பிரச்சனை, அதை கேட்கறதுக்கு நீ யாரா? அதுக்காக எவ்வளவு ஒருத்தி என் தங்கச்சி வந்து டார்ச்சர் பண்ணுவா, அதை பார்த்து என்ன சும்மா அடிச்சு சொல்றியா? டேய், அவ கூட போய் நீ ஓட்டிக்கிட்டே இல்லடா, இனிமே நீ எங்களுக்கு தேவையில்லடா, போட வெளியே.
ஏய், என் மேல கை வைக்கிற? ஏய்,
மாமா, மாமா விடுங்க மாமா.
வெளியே போடன்ற நான் கிட்ட போகணும், நீ போட வெளியே.
டாடி,
விடுங்க, வாங்க இப்படி.
போடா.
டாடி விடுங்க.
இல்ல அண்ணே வாங்க இப்படி.
டாடி, மாமா விடுங்க.
அம்மா, அவனை இப்ப வெளியே போக சொல்லுமா.
என்ன பைத்தியக்காரத்தனமா பேசுறீங்க? அவர் புள்ளைய பார்க்க அவர் வந்திருக்காரு, அவரை வெளியில போன எப்படி சொல்றது?
என்னம்மா இப்படி பேசுற? இப்படி ஏமாந்தல இருக்கிறனால தான் உன்னை ஆளாளுக்கு ஏமாத்துறானுங்க. நன்றி கேட்டவனை மட்டும் மன்னிக்கவே கூடாது. டேய், போட வெளியே போடா.
ஐயோ அண்ணே அண்ணே விடுங்க, அப்படி விடுங்க, போங்க அப்படி. என்ன கொஞ்சம் கூட மரியாதை இல்லாம போட வாடான்னு பேசிக்கிட்டு சொல்றேன்ல.
இவனுக்கு என்னம்மா மரியாதை? இவ்வளவு பேசுறேன் கொஞ்சமா அசைறானான்னு பாரு, எல்லாம் மழுங்கி போச்சு. சூடு சொரணை இருந்தா இன்னார் வெளியே போயிருப்பானே. அதெல்லாம் இருந்திருந்தா அந்த நாதாரிகால நீ எதுக்குடா போய் விழுகிற?
ஐயோ, என்ன வீட்டுக்கு வந்தவங்கள கொஞ்சம் கூட மதிக்க மாட்டேங்கிறே நீ.
போட வெளியே. நீ என்ன என்னைய பேசிட்டு இருக்க? அந்த நன்றி கெட்ட நாய் முதல்ல வெளியே போக சொல்லு. போட வெளியே.
போ அப்படி. அவர் ஏன் புருஷன் ஏன் புள்ளைய பார்க்க வீட்டுக்கு வந்திருக்காரு, அவரை வெளியில போன்னு சொல்றதுக்கு நீ யாரு?
நான் யாரா? என்ன பார்த்தா நான் யாருன்னு கேட்டேன். என் தங்கச்சி எல்லாருக்கும் ஏமாந்தவளா இருக்காளே, அவளை யாருமே வாழ விடாம பண்றாங்களேன்னு இந்த அண்ணன் வேதனைப்பட்ட பாரு. தப்புதான். நான் யாரா? நல்லாரு.